வணக்கம். இன்னைக்கு வித்தியாசமான முடவாட்டுக்கால் கிழங்குல பாயா செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. செய்ய ஆரம்பிக்கலாமா செஃப்?
ஓகே சார், கண்டிப்பாக செய்யலாம்.
ம். அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுங்க.
முடவாட்டுக்கால் கிழங்கு வாங்கி அது மேலே உள்ள அந்த இதெல்லாம் சீவிட்டு சின்னதாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சு மஞ்சள் தண்ணியில் அதை போட்டு வச்சுருக்கேன்.
ம் ம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை பகுதியில் விளையக்கூடிய ஒரு கிழங்கு வகை தான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அது அமைப்பே பார்க்குறப்ப ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். அதை வந்து என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா தோல் சீவி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி வச்சிருக்கிறாரு. யூடியூப் வரலாற்றில் முதல் முறையாக தமிழ் களத்தில் மட்டும்தான் முடவாட்டுக்கால் கிழங்கு பாயா செய்ய போகிறோம். ஆ, அடுத்து செஃப் என்ன தேவைப்படுது?
ஆ இதுக்கு இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கொஞ்சம் சரிபாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் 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 ஆ
ஏன்னா சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன்.
ம் ம்
தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் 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 ம்
இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, தேங்காய் துருவி வச்சுருக்கேன். முந்திரி, லவங்கம், ஜீரகம், கசகசா, ஏலக்காய், மிளகு, பட்டை, உப்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி.
முடவாட்டுக்கால் கிழங்கு பாயா செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணுமா? அதுக்கு என்னென்ன செஃப் தேவைப்படும்?
இப்போது ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டோம்.
ம் அடுத்து
இதில் வந்து நம்ம ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்காம ப்ளைனாக வறுக்கிறோம்.
ம்
வெறும் தவ தவால ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணுறோம்.
ம்
லவங்கம் ஒரு ஒரு நாலு பீஸ், பட்டை ஒரு மூணு பீஸ், மிளகு ஒரு அரை தேக்கர் தேக்கரண்டி, ஏலக்காய் ஒரு ஒரு அஞ்சு பீஸ்,
ம் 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 ம்
ஜீரகம்,
ம் இப்போ இது வரைக்கும் லவங்கம், பட்டை, ஏலக்காய், மிளகு, இப்போ ஜீரகம்.
கசகசா.
ம் ம் ம்
இது அதிகமாக போட்டுறக்கூடாது. இது அதிகமாக போட்டால் கொஞ்சம் கசப்பு வரும். அதனால் சும்மா ஒரு அரை தேக்கரண்டி.
ம்
அப்படியே சோம்பு ஒரு டீஸ்பூன்.
ம்
அதோட
அந்த பட்டையோட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு இப்பயே.
இப்போ முந்திரி பருப்பு.
ம்
முந்திரி பருப்பு வந்து ஒரு பிடிச்ச கை போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து இப்போ எவ்வளோ எடுத்திருக்கேன்னா த்ரீ ஹண்ட்ரட் கிராம் முடவாட்டுக்காலுக்கு பாயா பண்ணுறோம்.
ம் முடவாட்டுக்கால் கிழங்குக்கு. ம்
ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்லாம். இடியாப்பத்தோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ரொம்ப அருமையாக இருக்கும்ல.
ம்
இப்போ நான் ஆட்டுக்கால்லாம் சேர்க்க மாட்டேங்க, நான் சாப்பிட்றதில்ல, நான்வெஜ் ஸ்கிப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆல்டர்னேட்டிவ் தான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு பாயா.
கண்டிப்பாக. இல்லை ப்ரோ, எனக்கே முடவாட்டுக்காலுங்கிறத வந்து நான் என்னோடய நாற்பத்தஞ்சு வருஷ வயசில் நான் இப்போ தான் கேள்விப்படுறேன்.
ம் ம் ஓ
இப்போ அதுவும் இந்த நான் கேட்ரிங் ஃபீல்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் கேள்விப்படுறேன்.
ம் வீட்டில் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இதில் சூப் பண்ணுவாங்க. சூப் தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாதோ இதில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் இவர் வந்து திடீர்னு பாயா பண்ணி தரேன் அப்படின்னோடனே கண்ணால் லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
செஃப், இது எவ்வளோ நேரம் வறுபடணும்?
அந்த அந்த கரம் மசாலா இருக்குல்ல, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த இதெல்லாம் வந்து லைட்டாக அந்த ரோஸ்ட் ஆகும்.
ம். ஆ. ம் ம்
அது ரோஸ்ட் ஆகிட்டோன்னா இதை வந்து நம்ம வந்து பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறோம், பவுடராக பண்ணல.
ம் ம் ஓ சரி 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 சரி.
பேஸ்ட்னா வந்து லைட் ரோஸ்ட் போதும்.
ஆ.
அதனால வந்து இது கொஞ்சம் நல்லாவே ரோஸ்ட் ஆயிரும்.
ம்.
பேஸ்ட் ஆகிட்டு திரும்ப நம்ம குக் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான்.
இந்த ஃப்ளேவர் ரொம்ப அழகாக வருது. அந்த பட்டை ஸ்மெல்லு கூட அந்த முந்திரி.
ம்
நான் இப்படி அந்த முந்திரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸோட ட்ரை ரோஸ்ட் பண்ணி இது வரைக்கும் அந்த ஃப்ளேவர்லாம் அனுபவிச்சது ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ இப்போது ஆ இப்போது ஆஃப் பண்ணிடலாம்.
ம். எடுத்துடலாமா? ம் ம் ம்.
ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம திருவின தேங்காய் ஆஃப் பண்ணிடுறோம்.
தேங்காய். ம் ம்.
ஆஃப் பண்ணிவிட்டு இதில் திருவின தேங்காய் ஆமாம் ஆமாம் அவ்வளோதான்.
இந்த சூட்லேயே வந்து அந்த தேங்காய் வந்து எசன்ஸ் இறக்கிருக்கும் இல்லையா? இந்த ஃபெலோ அப்படி ஒரு ஃபெலோ. ம்
கொஞ்சமாக புதினா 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 ஆ கொஞ்சமாக கருவேப்பிலை.
ம். மல்லி இலை. ஓ, புதினாவா? ம்
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்க வச்சு இவரை ஆற வச்சு அப்படியே இவரை ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
ம் ம்.
அவ்வளோதான். இப்போது இது ம் குக்கர் வச்சாச்சு.
அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சாச்சு. அடுத்து
இப்போது ஆயில் எடுத்துக்கலாம்.
ம் ம்
Fifty M L fifty to seventy M L oil எடுத்திருக்கேன்.
ம். ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கோம்.
ஆமாம், ரீஃபைண்ட் ஆயில். இது கடலெண்ணெய் கடலெண்ணெய் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
இதுக்கப்புறம் ம்
நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ ஆயில் சூடாயிருச்சு.
ம் ம் ம்
ஒரு மூணு பீஸ் ஏலக்காய், ஒரு மூணு லவங்கம், ஒரு சின்ன பட்டை, சோம்பு,
ம்
கருவேப்பிலை,
ம்
சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டிருக்கேன்.
ம். நான் சாட்டே பண்ணவா?
ம் பாருங்க. சில பேர் ஆனியனை ஸ்லைஸ் பண்ணி போடுவாங்க, சாப் பண்ணியும் போடுவாங்க.
ம்
சாப் பண்ணியும் போடலாம். சாப் பண்ணி போட்டால் ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து ஆனியனே தெரியாது அதில்.
ம் ம்.
இது கொஞ்சம் லைட்டாக வந்து ஆனியன் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாயும்போது அந்த பாயாவோட சேர்த்து சாப்பிடும்போது இது கொஞ்சம் ம் ஆனியன் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஸ்லைஸாக போட்டிருக்கேன்.
அந்த ஆனியன் தெரியணும். இப்போ ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஓகே.
இந்த முந்திரி பேஸ்ட் ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
ம்
இப்போ அரைச்சி வந்திருக்கக்கூடிய முந்திரி பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சா வெங்காயம்?
இல்லை, இது கொஞ்சம் நல்லாவே ப்ரௌனும் ஆகணும்.
நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் வரணுமா?
ஆமாம், இது வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரணும்.
ம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி பதத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக நல்லாவே வெந்திருக்கு.
ஆ இப்போ என்ன இந்த அளவு வதங்கினா போதும்.
ம்
ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் மடவாட்டுக்காலையும் போட்டு நம்ம வதக்க போகிறோம்.
ம் ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன்,
ம் ம்
கொஞ்சமாக டர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள்.
ம் ம்
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு
ம்.
என்ன தக்காளி போடவே இல்லை, அதுக்குள்ளேயும் வந்து இதை போடுறீங்களே அப்படின்னு சொல்லி போய் கேட்பாங்க.
ம். ம்.
தக்காளி போட்டதுக்கப்புறம் அதோட பாயிலிங் ஸ்டேஜ் வந்து ரொம்ப லேட் ஆகும்.
ஓ.
அந்த புளிப்பு தன்மை இருந்துச்சுனாலே வந்து லேட் ஆகும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் ஆயிலில் வதக்கினதுக்கப்புறம் அதுக்கு தக்காளி அதுக்கப்புறம் சேர்த்தோம்னா இது பாயில் ஆகிறதுக்குள்ளே தக்காளி எல்லாம் கரைஞ்சி ஆயிரும்.
ம். ஆ. இல்லை, நான் தான் மைண்ட் வாய்ஸ் நினச்சி கொஞ்சம் சத்தமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். என் மனசில் அதான் இருந்துச்சு, இவர் உடனே சொல்லிட்டாப்ல.
ஆ இப்போது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுனால அப்படியே கொஞ்சம் அடியில் உட்காரும், அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அப்படியே மெதுவாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
தக்காளி நம்ம நிறையா சேர்க்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக தேவை. பாயா தான் கொஞ்சம் ரொம்ப புளிப்பாக இருக்கும்.
ம். செஃப், இந்த பாயாவை ஒரு இடியாப்பத்துக்கோ ஒரு ஆப்பத்துக்கோ வச்சு சாப்பிட்டா ம்.
ம் ம் அதாவது ஆப்பத்துக்கும் இடியாப்பத்துக்கும் ஒரு Best combo.
ம். பெஸ்ட்டு காம்போவா? Ah.
Husband and ஒய்ஃப்னா husband இல்லைன்னா ஒய்ஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காம்போ அது.
ஆ. ம். ம்.
பாயாவுக்கும் இடியாப்பம் ஆப்பமுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்.
ம்.
இப்போது இதை வதங்கிருச்சு, கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா இது மூழ்கிற அளவுக்கு இல்லையா?
ஆமாம், அதோட ரொம்ப தண்ணி வச்சிட வேண்டியதில்லை.
ம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம், சால்ட்டெல்லாம் கூட போட்டுட்டோம்.
ம். ம்.
இப்போ
ம்.
இது கொஞ்சம் ஆட்டுக்கால் மாதிரியே இதுக்கு ஒரு நாலு விசில் விடணும்.
ம்.
நாலு இல்லை அஞ்சு விசில் கூட விடலாம்.
ம்.
ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா அஞ்சு விசில் விட்டால் நல்லா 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 குக் ஆயிடுவார்.
ம்.
இப்போ அஞ்சு விசில் வந்துருச்சு.
ம்.
இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். உடனே ஓப்பன் பண்ணிடக்கூடாது.
ஓப்பன் பண்ணக்கூடாது.
அது ஆல்ரெடி அது எல்லாருக்குமே தெரியும் குக் பண்ணுறவங்களுக்கு.
ம். ம்.
இதை இறக்கி வச்சு கொஞ்சம் கூலானதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறோம்.
ம்.
இப்போ நம்ம விசில் தூக்கி பார்த்தோம், கேஸ்லாம் போயிடுச்சு.
ம்.
இப்போது
ம்.
இப்போ ஒரு ப்ராசஸ், லாஸ்ட் ப்ராசஸிங் அவ்வளோதான்.
ம்.
இது இப்போ அரைச்சிருக்க அரைச்சி வச்சுருக்க
ம். இந்த பாயாக்குரிய பேஸ்ட் வந்து கலந்தாச்சு.
ஊற்றிக்கலாம். ஆமாம்,
ரொம்ப அருமையாக முடவாட்டுக்கால் கிழங்கு பாயா தயாராகிருக்கு. இந்த நேரத்தில் இப்படி ஒரு டிஷ் இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணலை. நான் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த அரோமா ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு.
அவ்வளோதான். இப்போ என்னென்னா எல்லாம் கொதிச்சு வந்துருச்சு.
ம்.
இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்கிக்கலாம்.
ம்.
கொஞ்சமாக புதினா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான்.
ம்.
அப்படியே போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ம். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்ப சூடாக இருக்குது. இந்த மழை நேரத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆஹா, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. உள்ளே கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஸ்பைசஸ்லாம் ஈவனாக பிளெண்ட் ஆகிருக்கு கிழங்கோட. நிச்சயமாக ஒரு இடியாப்பமோ சப்பாத்தியோ வச்சோம்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான புதிய டிஷ்ஷஸ் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை உணவு பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சரி, Tamizhkalamத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tamizhkalamத்தினுடைய அடிசில் நிகழ்ச்சியில் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலு ஆனந்த் மற்றும் நன்றி, வணக்கம்.
செஃப் சுதாகர். வணக்கம்.